அஞ்சு அஞ்சு மரம் விடுங்க. ரெண்டு பேருக்குமே விடுங்க. ஏன்னா மாடு வருது, மாடு ஈர்த்து விடுங்க.
சீரா சண்டை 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 ரைசை ரைசை ஆந்திரா சீனா சண்டை லெப்ட் மாறி மாறி போதியா. ஓட்டிய நேரம் எட்டு செகண்ட் அறுபத்தி நாலு பை எட்டு செகண்ட். ராஜா ராஜா தடி தலைவா விடு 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 வேகமா விடு பாச விடு. அம்மந்தி சாரி திருவள்ளா குண்டுமணி ராஜா ஈத்து லேட் பண்ணாதீங்க. நான் பின்னாடி இருக்கிற எழுதுக்காரு மாட்டை ரெடி பண்ணி வச்சுக்கோ. திருவலம் குண்டுமணி ராஜா குண்டுமணி ராஜா லெப்ட் வரா ஃபுல்லா left left left
Right side right side right side right side right side sir. Thiruvalam Kundumani Raja காளை
right side பறக்கிறா. ஒன்பது second. Left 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 side sir left left. Tirupattur மாவட்டம் சந்தனப்பட்டு சென்று ஒன்பது செகண்ட். ரசிகர்களே உஷா நாற்பத்தி மூணாம் நம்பர் காலை சென்ற இடமெல்லாம் வெற்றி நடை போட்டு பல பல பரிசுகளை தட்டி சென்ற காலை பங்களத்தா சுனாமி சுனாமி. நான் வெள்ள நகர் சீக்கிரனா அப்பா சண்டே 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 லெப்ட் லெப்ட் சண்டே சண்டே ரைட் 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 பங்களத்தா சுனாமி சுனாமி சுனாமி. ஒரு இடம் ஒன்பது செகண்ட் பதினஞ்சு பை லெப்ட் சண்டே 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 ஐம்பது லெப்ட் லெப்ட் சண்டே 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 களம்பூர் ஓம் முருகா சண்டே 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 உஷா சண்டே நடுமுதையில் நடுவீதியில் ஓட்டிய நேரம் பத்து. ரைசை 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 அபரமுதா வெள்ளச்சேரி மருது நாயகா ரைசை சண்டை சண்டை சண்டே சண்டை சண்டே மாறிட்டு திருப்பா உஷா மாறிட்டு ரைசை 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 ஓடுகின்ற வாழை நூத்தி இருபத்தி ரெண்டு நம்பர் வாழை அட்டகாசமோதா அபாரமா பறக்குதா. எட்டு செகண்ட் எழுபத்தி ஒரு ரூபாய் எட்டு செகண்ட் எழுபது. ரைசை ரைசை பிரமாவதியா சண்டு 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 பரபிராமி ஓம் சக்தி குருசே சரித்திர நாயகி அட்டகாசமா ஒன்பது செகண்ட் ஜீரோ. ஐயாபுரி ஐயாவடி காலை வயசு சிறுசு வரலாறு பெருசு. அப்பா சண்டை ரைசை ரைசை சண்டை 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 ஒட்டப்பாளையம் கீர்த்திகா தரையா தரைக்குயா ஒரு எட்டு செகண்ட் தொண்ணூத்தி எட்டு பை எட்டு செகண்ட். சண்டை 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 ராணிப்பேட்டை மாவட்டம் வரகூர் பட்டம் பட்ரோஸ் ரைசை ரைசை ஒரு இடம் ஒன்பது செகண்ட் பதினேழு பை.
நான் பின்னாடி மாட்டை ரெடி பண்ணி வச்சுக்கோ. Left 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 left. Kalasamudram bullet ராணி அபார போது அட்டகாசமா புல்லட் ராணி ஒரு நிமிடம் ஒன்பது செகண்ட் முப்பத்தி மூணு பாயிண்ட்.
ஆஹா, right side right side right right ஆம்போ right side sir, right side sir. மின்னல் ராணி பழைய காட்பாடி மின்னல் ராணி ஒன்பது செகண்ட்.
வீரலட்சுமி
ஒன்பது செகண்ட். அப்படி கோபண்ணா. ரைட்டா ரைட் ரைட்டா ரைட் ரைட்டா சென்ற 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 அபாரமா வரடா. எட்டு செகண்ட் எழுபது பாயிண்ட் எட்டு.
ரெடி பண்ணி பிக்ஸ் போட்டு ரெடியா வச்சுக்கோ. கீழ் போட்டு சான்ஸ் மாடு விடு ஐயா, மாடு விடு அப்பா.
நன்றி நன்றி நன்றி. ரைட் சைடு ரைட் சைடு கீழ்முட்டுக்கோ ஜான்சி ராணி சென்று சென்று சூப்பரா போறியா பாருகிறா. ஒன்பது செகண்ட் இருபத்தெட்டு பாயிண்ட். நம்பர் நூத்தி இருபத்தி ரெண்டு. சென்று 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 ஆந்திரா சந்திரா எக்ஸ்பிரஸ் சென்று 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 சூப்பரா போறா சார் சந்திரா ஒன்பது செகண்ட். என்ன குழந்தைய சொல்லு. விடு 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 விடு. பிரபனா அப்பனா மாடுடு மாடுடு. Right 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 right. Super star மைனா. எட்டு செகண்ட் தொண்ணூத்தி மூணு பாயிண்ட் எட்டு செகண்ட்.